Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் இன்று கொடுக்கும் வரத்தை தவற விடாதே. இன்றோடு உன் துணையை பிரிந்த நாட்கள் முடிவடைந்து விட்டது. நாளை முதற்கொண்டு உன் துணையோடு சேர்ந்து வாழும் உன் ஆசையை உனக்கு நான் முழுவதுமாக கொடுத்து விட்டேன். என்னை நம்பி என் வார்த்தைகளை இப்பொழுதும் கேட்டுக்கொண்டு இருக்கும் என் குழந்தைக்கு என் ஆசைகளை நான் முழுவதுமாக இறக்குகிறேன். உன் வாழ்க்கையில் இருந்த இன்னல்களை அகற்றி உனக்கு நிம்மதியான வாழ்க்கையை உன் துணை உனக்காக நாளை கொண்டு வருவார். அந்த வாழ்க்கையில் நீ எத்தனை மகிழ்ச்சியாக இருப்பாய் என்று எனக்கு தெரியும். உன் எதிர்காலத்தை நான் இங்கு அறிந்ததால் தான் நான் இங்கு உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றேன். உன்னை வாழ்நாளில் வேதனைப்படுத்தி உன் கண்ணீரை ரசித்தவருக்கு முகத்தில் கரியை பூசி உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை நாளை நான் உனக்கு தரப்போகிறேன். உன் வாழ்க்கையில் இருக்கும் இன்னல்களையும் உன் வாழ்க்கையில் இருக்கும் இருளையும் நான் அகற்றி வெளிச்சத்திற்கு உன்னை கொண்டு வரப்போகிறேன். பிரகாசமான வாழ்க்கையை நீ பெறப்போகிறாய். என்னுடைய ஆசைகளை நீ முழுவதுமாக பெறப்போகிறாய். இன்றோடு உன் வாழ்க்கையில் இருள் நீங்கிவிட்டது. வேதனையான நாட்கள் உன்னை விட்டு போகப் போகிறது. மகிழ்ச்சியான வாழ்க்கை உனக்கு சொந்தமாக போகிறது. அந்த வாழ்க்கையில் உன் துணையோடு பதினாறு செல்வ வளங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழப் போகிறாய். இனி ஒவ்வொரு நாளும் நல்ல செய்திகளாகத்தான் உன் செவிகளில் கேட்டுக்கொண்டே இருக்கும். உனக்கு நான் எந்த தீங்கும் வரவிட மாட்டேன். இன்றே உன்னை அருகில் வரவிடாதபடி வில வளையம் விட்டு உன்னை பாதுகாக்கப் போகிறேன். உன் மீது அன்பாகவும் பாசமாகவும் உன்னை விட்டு ஒருபோதும் விலகாத வாழ்க்கையை உன் துணை உனக்காக வைத்திருக்கிறார். அதை நான் உன்னிடம் ஒப்படைக்கப் போகிறார். அவர் நினைவில் உன்னை மட்டும்தான் நினைக்கப் போகிறார். வேறு யாரையும் நினைத்து கூட பார்க்க மாட்டார். உன்னுடைய வாழ்க்கை உனக்காக வந்துவிட்டது. எனக்கு என் வாழ்க்கை கிடைக்குமோ கிடைக்காதோ என்று நீ எத்தனை முறை கண்ணீர் விட்டு கதறி அழுதாய். இனி நீ அழுவதற்கான வாய்ப்புகள் உனக்கு வராது. அழுவதற்கான நிலைமை உனக்கு நான் தரமாட்டேன். எப்பொழுதும் நீ சந்தோஷத்துடன் இருப்பாய். உன் துணை உன் கண்களில் இருந்து கண்ணீர் வராதபடி இனி பார்த்து கொள்வார். நிம்மதிதானே உனக்கு, சந்தோஷம்தானே உனக்கு. நிம்மதியாக கிடைக்கும் வாழ்க்கையை வைத்து புத்திசாலித்தனமாக வாழ கற்றுக்கொள். எத்தனை பேர் உன்னை சூழ்ந்து இருந்தாலும் எவராலும் உன்னை வீழ்த்த முடியாது என்ற நம்பிக்கையோடு இரு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.